சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. வேல் வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கரகரோகரா. உலகெங்கும் இருக்கக்கூடிய ஜெயா தொலைக்காட்சி நேயர்களுக்கு இனிய நமஸ்காரங்கள். ஒவ்வொரு நாளும் அற்புதமான ஆன்மீக கருத்துக்களை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இந்த ஆன்மீக கருத்து நம்மளுடைய மனதிற்கு சென்று அந்த மனதை ஒரு க்ஷணம் நமக்கு ஒரு நிம்மதியை கொடுக்கறது பார்த்தலா, அதுதான் இன்றைய நாள் முழுக்க இருக்கக்கூடிய ஒரு சந்தோஷத்தை கொடுக்கறதுக்கு ஒரு பிரதானமாக இருந்துட்டு இருக்கு. ஆமாங்க, நிறையா பரிகார முறைகள் ஜோதிஷ சாஸ்திரத்தில் இருக்கக்கூடிய முறைகள்லாம் பார்த்துட்டேன்னா நம்ம வாழ்க்கையை நம்ம சரி பண்ணுறதுக்குண்டான ஒரு அற்புதமான ஒரு அடிப்படையான விஷயங்கள் அதுதான் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது. காமிய ஸ்நானங்கள் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ஸ்நானம் அப்படின்னா குளிக்கிறது அப்படின்னு அர்த்தம். சரி, நம்ம எந்த நேரங்களில் பார்த்துட்டோம்னா கடற்கரையிலையும் அதே மாதிரி புண்ணிய நதியிலையும் நம்ம குளிப்போம் அப்படிங்கிறது பார்த்துட்டோம்னா நம்ம எப்போ போகிறோமோ அப்போ குளிப்போம். ஆனால் அதுலேயும் பார்த்துட்டோம்னா இந்தந்த நட்சத்திரம் இந்தந்த காலகட்டத்தில் நம்ம ஸ்நானம் பண்ணோம் அப்படின்னு சொன்னால் அது பெரிய புண்ணியத்தை தரும் அப்படின்னு நம்மளுடைய தர்மசாஸ்திரங்களில் சொல்லப்பட்டிருக்கு. பாப்பா ஆச்சரியமா இருக்கே, இவ்வளோ விஷயங்கள் இருக்கா அதில்? ஆமாம், அதை பற்றி தான் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது. அதாவது காமிய ஸ்நானங்களில் பார்த்துட்டோம் அப்படின்னு சொன்னால் சில கோயில் உற்சவ காலங்கள்லையோ நமக்கு யாராவது ஒருத்தவங்க பெரியவங்க போயிட்டாங்க அந்த மாதிரி காலகட்டங்களில் ஸ்நானம் பண்ணுறது அவ்வளோ விசேஷங்கள் கிடையாது. அது இல்லாத காலகட்டங்களில் நம்ம இதை பற்றி நம்ம பேசுகிறோம். சரி, பூச நட்சத்திரம், இந்த புஷ்ய நட்சத்திரம் ரொம்ப விசேஷகரமான நட்சத்திரம். வியாதி பாதம்னு சொல்லுவா. யோகத்தில் 17வது யோகம் ரொம்ப விசேஷகரமான யோகம்னு சொல்றது உண்டு. இந்த காலகட்டத்திலையும் புஷ்ய நட்சத்திரத்தில் எவர் ஒருவர் ஸ்நானம் செய்கிறாரோ அவருக்கு 7 ஜென்மங்களுக்குண்டான, அதாவது 7 ஜென்மாக்களுக்குண்டான பாபங்கள் போறது அப்படின்னு சாஸ்திரத்துல சொல்லப்பட்டிருது. அதே மாதிரி சனிக்கிழமைகள்ல ஸ்நானம் பண்றது ரொம்ப விசேஷகரமானதாகும். கடல்லையும் கங்கா ஸ்நானங்கள்லாம் பண்றது நம்மளுடைய சர்வ பாப நிவர்த்தின்னு சொல்லப்பட்டிருக்கு. நம்மளுடைய சாஸ்திரங்கள்ல சர்வ பாப நிவர்த்தி அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. எவர் ஒருவர் ஏகாதசி திதியில ஸ்நானம் பண்றாலோ, அதுலேயும் பார்த்தீங்கன்னா நெல்லிப்பொடி வச்சுட்டு ஸ்நானம் பண்றவாளுக்கு இன்னும் மகிமை ஜாஸ்தி, மகாவிஷ்ணுவுக்கு ரொம்ப பிடிக்குமா. ஆனா சப்தமி நவமி திதிகள்ல ஸ்நானம் பண்ணப்படாது. அதே காலகட்டத்துல அந்த அந்த பட்சத்திலேயே நவமி சப்தமி திதியில ஸ்நானம் பண்ணப்படாது அப்படின்னு புராதான விஷயங்கள்ல ரொம்ப அழகா சொல்லப்பட்டிருக்கு. அதே சமயத்துல பார்த்துட்டேன் அப்படின்னு சொன்னா சதுர்தசியில நம்ம சதுர்தசிலையும் சிவகஷேத்திரத்துல இருக்கக்கூடிய குளங்கள் கங்கா ஸ்நானங்கள் பண்றதெல்லாம் மகா புண்ணியத்தை தரும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு, நம்மளுடைய பாபங்கள் விலகிறதுக்கு. அதே சமயத்துல நம்ம பின்காலத்துல பிரேத சாபம்னு சொல்லுவா, அதாவது இந்த உடம்புக்குன்னு இருக்கக்கூடிய சாபங்கள் போறதுக்கும் இந்த சிவகஷேத்திரத்துல இருக்கக்கூடிய கங்கையில ஸ்நானம் பண்றது உன்னதமான பலன்களை தரும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. காமிய ஸ்நானங்கள்ல இவ்வளோ விஷயம் இருக்கா?
பா, நதிகளில் இவ்வளோ விஷயம் இருக்கா அப்படின்னு நிறைய பேர் கேட்கறது உண்டு. அது உண்மைதான். அப்போ பாருங்க, புஷ்ய நட்சத்திரத்துக்கு எவ்வளோ விசேஷங்கள் இருக்குன்னு, புஷ்ய நட்சத்திரத்தில் எவ்வளோ மகிமை இருக்கு. அதுதான் முருகப்பெருமானுக்கு இந்த தைப்பூசத்துக்கு அவ்வளோ மகத்துவங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி பார்த்துட்டுனா மேஷ மாதம், மேஷம் அப்படின்னா சித்திரை மாதம், துலா மாசம்னு சொல்லக்கூடிய இந்த ஐப்பசி மாதத்துல கொண்டாடக்கூடியது. அடுத்தது பார்த்துட்டேன்னா கார்த்திகை மாதம். எல்லாம் மாதத்துக்கு ஒரு முறை கிருத்திகை நட்சத்திரத்தன்னைக்கு எவர் ஒருவர் சிவகஷேத்திரத்தில் இருக்கக்கூடிய குளத்துல ஸ்நானம் பண்றாங்களோ, அதாவது அந்த கோயில் உற்சவ காலங்களில் பண்ணப்படாது, மற்ற இதர நாட்களில் பார்த்துட்டேன்னா எவர் ஒருவர் ஸ்நானங்கள் பண்றாங்களோ அவர்களுக்கு கோடான கோடி புண்ணியங்கள் கிடைக்கிறது. எப்படி ஒருவரால் சிங்கத்தை பிடிக்க முடியாதோ, ஓடக்கூடிய மானை பிடிக்க முடியாதோ, அதே போல் தன் வாழ்க்கையில் வெற்றியை நோக்கிய பயணங்கள்ல அவங்கள தொடவே முடியாது. அவர்கள் அவ்வளவு சக்திமானாக விளங்கக்கூடியவராக மாறுவாங்க அப்படின்னு நம்மளுடைய சித்த புருஷர்கள், ஞானிகள், ரிஷிகள் ரொம்ப அழகா சொல்லப்பட்டிருக்கா. கங்கேச யமுனே சைவ கோதாவரி சரஸ்வதி நர்மதா சிந்து காவேரி. இந்த மாதிரி புண்ணிய நதியில ஸ்நானம் பண்றது அப்படிங்கிறது இந்த நதிகளுக்குண்டான விசேஷம் பாருங்க. இன்னைக்கு நம்ம 5 நிமிஷத்துல காசிக்கு அப்படின்னு சொன்னா ஃப்ளைட் ஏறிடுறோம், இங்கேருந்து 4 மணி நேரத்துல காசிக்கு போயிடுறோம். இந்த மாதிரி எந்த கஷேத்திரம் இருந்தாலும் ஒரு நாள் 2 நாள்ல அந்த இடத்துக்கு போயிடுறோம். அந்த காலத்துல இங்கேருந்து ட்ரெயினில் போகிறது, நடந்து போகிறது, மாடு வண்டியில் போகிறது, இந்த மாதிரி போய் அந்த புண்ணிய நதியில ஸ்நானம் பண்ணிட்டு வருவாங்க. கங்கா யமுனா சரஸ்வதிங்கிற திரிவேணி சங்கமத்தில் ஸ்நானம் பண்ணிட்டு வருவாங்க. வேணி தானம் கொடுப்பாங்க. இப்படி முறையாக அந்த காலத்துல நாள் நட்சத்திரங்கள்லாம் பார்த்துட்டு சில காரியங்களை செய்யக்கூடிய வழக்கங்கள் அப்படிங்கிறது இருந்துட்டு இருக்கு. இதே போன்று பார்த்துட்டேன்னா நிறைய திதிகளுக்கும் இங்க காமியஸ்தானத்துல சொல்லப்பட்டிருக்கு. இப்படி நிறைய விஷயங்கள் நம்மளுடைய காமியஸ்தானங்கள்ல சொல்லிருக்கு. நீங்க புண்ணிய நதிக்கு போறேன் அப்படின்னு சொன்னா நிச்சயமாக இந்த நாள் நட்சத்திரத்தன்னைக்கு போய் ஸ்நானம் பண்ணுங்க, உங்க வாழ்க்கையில பெரும் புண்ணியம் கிடைக்கும். எப்படி சிங்கம் மானை பிடிக்க முடியாதோ அதே போன்று நம்ம வாழ்க்கையிலும் பிடிக்க முடியாத நிலைமைக்கு முன்னேற்றத்துக்கு செல்லுவோம்னு சொல்லி இன்றைய தேதியில அற்புதமான விஷயத்தை நம்ம பார்த்தோம். மீண்டும் சந்திப்போம். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கரகரோகரா. உங்கள் ஜோதிட சாம்ராட் Magesh Iyer. நன்றி.